தவெக விஜய் முப்பது நாளுக்கு அப்புறம் வந்து மீட் பண்ணாருப்பா. இது மீட் பண்ணுற வேலையா? கரூருக்கு போயிருக்க வேண்டியது தானே. விமர்சனம்லாம் முடிஞ்சாச்சு, வந்து பார்த்தாச்சு, என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நேற்றுலாம் காலில் விழுந்தார், கதறினாரு, அழுதாரு, தன் துக்கத்தை வந்து கொட்டி தீர்த்தாரு. இந்த மாதிரிலாம் தாங்க அந்த ஊரில் நான் சொன்ன பாருங்க, கண்டிப்பாக கரூரில் கரூர் அந்த வந்திருந்தவங்க முப்பத்தி ஏழு குடும்பத்தையும் கண்டிப்பாக மீட் பண்ணி மீடியாக்கள் பேச வச்சிருவாங்க, பேசுவாங்க அப்படின்னு. பல பேர் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்த விஷயம் என்னன்னா, ஒருத்தர் கூட இல்லைங்க விஜய் இப்படி பண்ணிட்டாரு, ரைட்டு நாங்கள் வந்துட்டோம், கரூரில் பார்த்துட்டோம், அது காரணம் அவர் தான், ஏதோ ஒரு இடத்துல காரணம் அவர் தான், அவரும் காரணம் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல. அதை தாண்டி ஒரு குடும்பம், ஒரே ஒரு நபர் வந்து அந்த இருபது லட்ச ரூபாயை திருப்பி அம் அனுப்புறேன்ட்டாங்க. அப்புறம் நீங்கள் அமுச்சிட்டிங்களா இல்லையா, வாங்கும் போது உங்களுக்கு இனிச்சது, அப்புறம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க, நீங்கள் எப்படி அனுப்புவீங்க, இவ்வளோ நாள் அந்த இருபது லட்ச ரூபாய் வச்சிருந்துட்டு கடைசியில் விஜய் கூப்பிட்ட நேரத்தில் நீங்கள் ஏன் அதை திருப்பி கொடுக்கணும்? சில பேர் நேரடியெல்லாம் சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு திமுக அரசு பெரிய அழுத்தம் கொடுத்ததா, மிரட்டினாங்களா, கொடுக்க சொன்னாங்களா அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்ல, அபிமானிகள், அப்புறம் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்லாம் விமர்சனங்கள்லாம் இருந்தது. ரைட்டு, எனக்கு வேணாங்க, விட்டாச்சு அப்படின்னு. இதுக்கு காரணம் என்னன்னு பல பேர் சொன்னது என்னன்னா, ஏமா தொடர்ச்சியா அந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள், ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு குடும்பங்கள், அந்த குடும்பங்கள் யாருமே விம விஜயை விமர்சிக்கலையே. சரி, இதை பத்தி பேசுவோம், நம்ம இதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா, எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. வந்து பொதுவாகவே நான் சொல்லிடுறேன், நான் இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு விஜய். கொட்டி தீர்க்குது மழை, வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சாச்சு, வந்த புயல் கூட சென்னையை தாண்டி ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அதுக்கு மேலே அடுத்த புயல், அடுத்தடுத்த புயல்கள் உருவாகும். குறிப்பாக அந்த டெல்டா மாவட்டங்கள், பொதுவாக வட மாவட்டங்கள் பெரிய பாதிப்பு இந்த மழை. இந்த மழையினால மிகப்பெரிய பாதிப்பு நெல் அறுவடை பண்ணி வச்சிருக்கிற அந்த விவசாயிகள், அந்த விவசாயிகளுடைய அந்த நெல் அறுவடை பண்ணி வச்சிருக்குது. அதுக்கு மேலே போடுற தார்பாய், அந்த தார்பாய் கூட சரியில்லை, நெல்லெல்லாம் முளைச்சு போகுது. ஒரு நாட்டோட விவசாயி நல்லா இருந்தாதான் அந்த நாடு செழிப்பா இருக்கும். எது எதுக்கும் எவ்வளோ எவ்வளோ செலவு பண்றீங்க? ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நெல்லை பாதுகாப்பா வச்சிருக்க தெரியாதா அரசாங்கத்துக்கு அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும் பொழுது விஜய் இன்னைக்கு ஒரு நீண்ட அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு. விவசாயிங்க வயிற்றுல அடிக்காதீங்க, அவங்க கண்ணீர் உங்களை சும்மா விடாது அப்படின்னு. அதாவது திருவாரூர் கூட்டத்திலேயே அதான் பேசினார். வந்து மூட்டைக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு கமிஷன் வாங்குறீங்களே, இது நியாயம்தானா? விவசாயிங்களுக்கு ஒன்று பிரச்சனைனா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிதான். நியாயமான ஒரு விஷயம்தான், எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை, இந்த நெல், இந்த நெல் அறுவடை பண்ணி வச்சிருக்க இந்த நெல் மழையினால் நனைஞ்சு போகிறது, இதுல வந்து நெல் முளைச்சு போகுது. இதை வச்சுட்டு நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? ஒரு போகம் முழுக்க நாங்கள் வந்து உயிரையும் வேர்வையும் கொடுத்து இந்த நெல்லை உருவா விளைய வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதை நீங்க வந்து எதுவும் செய்ய மாட்டேன்றீங்களே. இதை வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி களத்துக்கே போய் நிறைய பேசிட்டாருங்க, நிறைய பேசிட்டாரு.
அது என்ன முப்பது நாளுக்கு அப்புறம் வந்து விஜய் ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கை வந்து எதுவும் புதுசான ஒரு விஷயம் கிடையாது, எல்லாரும் பேசின ஒரு விஷயத்தை தான், எல்லாரும் டச் பண்ண ஒரு விஷயத்தை தான் சொல்றாரு அப்படின்னு. இவ்வளவு நாள் ஏன் மௌனம் காத்தார் விஜய்? ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த சம்பவம் பெரிய பாதிப்பு உண்டாக்கிடுச்சு, அந்த சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் வரது தானே அரசியல். ஆனா இப்ப என்ன திடீர்னு வந்துட்டாரு? இது ஒரு விமர்சனமா இருக்குது. நிச்சயமா வந்து இதற்கு இடையில் நடந்த சம்பவங்கள், இதற்கு இடையில் நடந்த மக்கள் பிரச்சனைகள் உண்மையாவே இருந்திருந்தா அதெல்லாம் தாண்டி விஜய் அரசியல் களத்தை தாண்டி மக்கள் களத்துக்குள்ள வந்திருக்கணுமே. நீங்க கரூர் தான் போக வேண்டியது இல்லை, ஒரு வீடியோ முன்னாடி மக்களுக்காக ஒரு வீடியோ ஒன்று விடுறேன் நான் அப்படின்னு விட்டுருக்கலாமே, ஏன் விடலை? இது ஒரு பக்கம் இருக்கிறதுனால இது ஒரு அம்மா கரூர்ல பேட்டி கொடுக்குறாங்க. விஜய் வந்து தனித்தனியா எங்களை வந்து மீட் பண்ணாரு, ஒவ்வொரு அறையா மீட் பண்ணாரு. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்க. ஒவ்வொரு அறையா மீட் பண்ணாரு. சாஷ்டாங்கமா காலில் விழுந்து கதறி அழுதாரு, எங்களை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு. நம்ம போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், விஜய்க்கு மிகப்பெரிய குற்ற உணர்வு இருக்கும், யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கும். நான் இப்போ கூட ஒரு ஆட்டோவில் தான் வந்துருந்தேன். அந்த ஆட்டோக்காரர் நான் பேசுகிறத ஃபோனில் பேசுகிறத பார்த்து பேசிக்கிட்டு இருந்தார். சார் அது எப்படி சார் ஒரு சம்பவம் நடந்தது, ஸ்பாட்டில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அந்த ஊரை விட்டு எப்படி சார் வர முடியும், அந்த ஊரை தாண்டி எப்படி சார் வர முடியும், அந்த திருச்சி ஏர்போர்ட்டில் நின்று பத்திரிக்காரங்களாம் கேட்குறாங்க, அதை தாண்டி எப்படி சார் வர முடியும், நான் பொதுவான ஆள் சார், நான் என்னையும் விஜய்க்கு பிடிக்கும் சார். உண்மையாக அவர் தான் பேசிட்டு வந்தார். ஒரு சாமானியர்கள் அவங்க தான் வந்து நிறைய இந்த அரசியலை வந்து ஒரு உற்று நோக்கிறவங்க, அவங்க தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க தான். அவர் கேட்டார், என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல, எங்க அங்கதான் இருந்தா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துருன்றாங்க, போலீஸ் தான் கிளம்ப சொல்லிட்டாங்களா சார், அதை மீறி பண்ணணும் சார், அதை மீறி அரசியல் பண்ணணும் சார். அவர் சொல்றாரு வந்து என்ன சார் பண்ணிடுவாங்க, கைது பண்ணிடுவாங்களா, இல்லை நாலஞ்சு பேர் அடிப்பாங்களா, கல்லால் அடிப்பாங்களா, சேரை தூக்கி போடுவாங்களா, அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள விட மாட்டாங்களா? அதை கண்டி பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு விஜய் தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான தலைவராக, இந்திய அரசியலில் ஒரு பேசக்கூடிய ஒரு லீடரா அவர் இருந்திருப்பார் சார்னு சத்தியமாக அவர் சொன்னது வந்து அவர் ஏன் வந்துட்டாருன்னு. சரி, நாம இங்கிருந்து பேசிடுறோம், அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, அவங்களுக்கு என்ன அழுத்தமோ, அவங்களுக்கு என்ன நடந்ததோ அது சிலது சொல்ல முடியாத கூட இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு சம்பவம் நடந்து இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சூரதேங்கா விட்ட மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில செதறி ஓடி போயிட்டாங்க, வந்து எங்கேயா போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் இருந்தது. கிட்டத்தட்ட முப்பத்தேழு குடும்பம் முப்பத்தேழு குடும்பம் வந்திருந்தாங்க. வந்திருந்தவங்களை வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபது நிமிஷம் மீட் பண்ணியிருக்காரு. நேற்று ஈவினிங் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு தான் அவர் கிளம்பி போயிருக்காரு. அதுதான் அவங்க சொல்றாங்க வந்து ரொம்ப இழைச்சி போயிருந்தாரு, தாடியோடு இருந்தார், ரொம்ப நாள் சாப்பிடல பொழுது, ஒரு மாதிரி எங்களை கண்ணுக்கு நேருக்கு நேருக்கு கண்ணு கண்ணு அவர் வந்து பார்த்து பேசலை.
நேராக நெடுஞ்சானா விழுந்துட்டார். அவர் மட்டும்தான் வந்தார், கூட யாரும் அடிப்படிகள்லாம் யாரும் இல்லை, அவர் கையில் செல்ஃபோன் இல்லை, யாரும் இதை படம் எடுக்க வேணான்ட்டாரு, இது எதுவும் விளம்பரப்படுத்த வேணான்ட்டாரு. இப்படி கூட நம்ம தோணுது இல்லைங்களா? உண்மையிலே விஜய் விஜயோட இடத்துல வேற ஒரு அரசியல்வாதி யாராவது இருந்திருந்தால், வேற இப்போ இப்போ இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளே வேற யாராவது இருந்திருந்தா இப்படி ஒரு சம்பவம் அந்த நாற்பத்தோரு குடும்பமும் ஒரு முப்பத்தி ஏழு குடும்பமும் நம்மளை வந்து எதிர்க்கல, முப்பத்தெட்டு குடும்பமும் நம்ம வந்து ஒரு வார்த்தை கூட நம்மளை திட்டல அப்படின்னும் பொழுது அவங்க இடத்துக்கே போய் அவங்க இடத்துலயே வந்து அந்த காசையோ அந்த செக்கையோ அந்த டிடியோ கையில கொடுத்து நெடுஞ்சானா காலில் விழுந்து அத்தனை மீடியாக்களும் கூப்பிட்டு இருந்தா அது எவ்வளவு பெரிய ஒரு அரசியலா மாறி இருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு பப்ளிசிட்டியா மாறி இருக்கும். ஆனா இதை விஜய் பண்ணலையே அப்படின்னு ஒரு சாரர் வந்து இதை நினைச்சிருந்தா விஜய் பண்ணிருக்கலாம்ல, அதை விரும்பல அவரு, அவர் வேற ஒரு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க ரைட்டுங்க, ஒரு உயிருக்கு நீங்க எத்தனை லட்சங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் அது திரும்ப கிடைக்காது. ஆனா இந்த மக்களுக்கு எங்க போயிட்டாங்கன்னு தெரியல, விஜயும் ஒரு காரணம் அப்படின் போது அவங்க எந்த வித ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன ஒரு மனக்கலக்கம் கூட இல்லாம நீங்க நல்லா இருங்க, நீங்க வந்து உடம்ப பார்த்துக்குங்க, நீங்க மறுபடியும் வாங்க, எங்க கரூர்லயே வந்து நில்லுங்க, உங்களை நாங்க ஜெயிக்க வைக்கிறோம், நீங்க எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. விஜயும் சொல்லியிருக்காரு பொழுது வந்து எல்லாருக்கும் வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு, லைஃப் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க வட்டி வரா மாதிரி அதுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நான் காசை போடுறேன், எந்த நேரத்துலையும் என்னை நீங்கள் கூப்பிடலாம். இது ஏதோ தேர்தலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக இந்த நடந்த சம்பவத்துக்காக இந்த முப் முப்பது நாள் துக்கம் அனுச அனுசரிக்கிறதுக்காக இந்த துக்கத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்களே, சில பேர் சொல்லுவாங்க சுடுகாட்டு சபதம் அப்படின்வாங்க. அது அந்த பணம் போய் சுடுகாட்டு போகிற வரைக்கும் தான் எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும், இனிமேல் தப்பு பண்ணக்கூடாதியா, என்னையா வாழ்க்கை இது, ச்சே அதெல்லாம் இது வந்துட்டு அந்த சுடுகாட்டை விட்டு வெளியே வந்த உடனே இவங்க அந்த பணங்கள்லாம் எரிஞ்சு போய் வெளியே வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த சுடுகாட்டு சபதம்னுவாங்க. அது மாதிரிலாம் கிடையாது. வாழ்நாள் முழுக்க என்னை நம்புங்க, நான் வந்து ஒரு நடிகனா, ஒரு அரசியல்வாதியா, ஒரு மனிதனா, உங்க வீட்டு பிள்ளையா, உங்க வீட்டு வந்து சகோதரனா நான் இதை வந்து கடைசி வரைக்கும் இருப்பேன்னு ஒரு உறுதியை கொடுத்துருக்காரு. அதில் இந்த மக்கள் வந்து ரொம்ப மெல்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. சரி, இதுக்கப்புறம் அவர் அந்த பாரத்தை இறக்கி வச்சாச்சு. சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, என் மனசுக்குள்ள இருந்த ஒரு பாரம் அதை அழுத்திக்கிட்டே இருந்தது, அந்த பாரத்தை அப்படி தூக்கி மை அங்கே இறக்கி வச்சுட்டேன் அப்படின்னு அந்த இறக்கி வச்சாச்சு. இதுக்கப்புறம் அவருடைய அரசியல் எப்படி இருக்கும், விறுவிறுப்பாக ஆரம்பிக்குதா அப்படின்னு தாவாய்க்கான தாவாய்க்காவினர் கடும் உற்சாகம் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல். ரைட்டு, ஓகேங்க. அந்த நேரத்தில் நீங்களாம் எங்கே போனீங்க, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குது. நமக்கு கிடைச்ச விசாரணையில் தகவல்கள் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்புறம் சில மாவட்ட நிர்வாகிகள் மீது விஜய்க்கு கடும் அதிருப்தி. அதுக்கான காரணம் என்னன்னா, விஜய் இப்போ நம்புறது ஒரே ஒரு ஆளை மட்டும்தானா வந்து ஜான் ஆரோக்கியசாமி. அவர் என்ன பண்ணியிருக்காரு, குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள தாவேக்காவுடைய மாவட்ட செயலாளர்கள் எப்படி செயல்படுகிறார்கள், எப்படி செல்வாக்கு இருக்குது, அவங்க கரெக்டா இருக்காங்களான்னு ஒரு ஏஜென்சியை வச்சு அவர் ஒரு ஆய்வறிக்கை பண்ணி அந்த ரிப்போர்ட்டை விஜய் கிட்ட கொடுத்ததாக ஒரு தகவல். அந்த ஆய்வறிக்கையில் வந்த விஷயம் என்னன்னா, சில தவெக மாவட்ட செயலாளர்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வந்துடுச்சு. சில மாவட்ட செயலாளர்கள் அந்த உள்ளூர்லயே, உள்ளூர் மாவட்டத்திலேயே அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை, அவங்க சும்மா டம்மியா தான் இருக்காங்க. சில பேர் மட்டும்தான் ஆக்டிவா இருக்காங்க. சில பேருக்கு வந்து நம்ம கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு தெரியாமலே அங்க ஒரு கால் இங்க ஒரு கால்னு இருக்காங்க. கார்ல வந்து கொடி கட்டி ஒருத்தம், கரவேஷ்டி கட்டின்னு ஊர்ல சும்மா சுத்தின்னு ஒருத்தமா தான் இருக்காங்க. சில பேர் மட்டும்தான் ரொம்ப ஆக்டிவா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க கரெக்டா சரி பண்ணணும். இதை தாண்டி சுத்தி இருக்கிற உங்களுக்கு ரெண்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறவங்கலாம் நீங்க கொஞ்சம் இது வரைக்கும் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் அதே ஏஜென்சி மூலியமாக இன்னும் சில நிர்வாகிகளை நீங்க வந்து கண்காணிச்சு எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க, அது என்ன செலவானாலும் பரவாயில்லன்னு விஜய் சொன்னதாக ஒரு தகவல். இதுதான் கட்சி, இதை முதல்ல செஞ்சிருக்கணும். இப்பதான் இது கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருக்குது, வந்து இதுதான் ஆரம்பிச்சிருக்காங்க. சரி ரைட்டுங்க, ஒரு அறிக்கை கொடுத்துட்டீங்க, அறிக்கை கொடுத்துட்ட உடனே சரியா போச்சா அப்படின்னு பொழுது மறுபடியும் களத்துக்கு வந்தா அவன் இல்லை. இப்ப களத்துக்கு வர்றதுக்கு விஜய்க்கு பர்மிஷன் கிடைக்குமா? விஜய் அதை உடச்சுக்கிட்டு வெளியே வருவாரா? மறுபடியும் வந்து ரோட் ஷோவுக்கான விஷயம் வந்து மாநில அரசு, சிபிஐ இதெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு வந்து ஓகே பண்ணும். ஹைகோர்ட்டே சொல்லியாச்சு. சரி, பொதுக்கூட்டம் மாதிரியான ஒரு விஷயம் இருக்குமா? இல்லை மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் பேசி இருக்கிற இங்க இருக்கிற தகவல் தொழில்நுட்பத்தை வச்சு அவர் வந்து அரசியல் பண்ணிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இதுவும் ஒரு பக்கம் இருக்கு. இதை தாண்டி திரும்பவும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுக, பாஜக, தவெக இந்த கூட்டணி தான் அப்படின்னு பலமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி தான் அதிமுக அதை பயங்கரமா விரும்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை வந்து தவேகாவுடைய பிஆர்ஓவே மாறிட்டாரு. ஆனா விஜய் தரப்புல இருந்து எதுவுமே இல்லை. இன்னொரு தகவல் என்ன ஓடி இருக்குன்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறதுல விஜய் ரொம்ப ஆர்வமா இருக்காரு. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த நடந்த உடனே விஜய்க்கு ஆறுதலாக டெல்லியிலிருந்து வந்த முதல் போன் ராகுல் காந்தி கிட்ட இருந்ததான்னு சொல்றாங்க. வந்து ராகுல் காந்தி இவருடைய அரசியல் செல்வாக்கு, அரசியல் இவர் பண்ணுகிறது, இது மாதிரியான இளைஞர்கள் வரட்டும் அப்படின்னு அவர் ரொம்ப விரும்புறாரு. நீங்க தமிழக காங்கிரஸார் எங்கேயாவது தவெகவோட ஒரு இடத்துலயாவது விமர்சனம் பண்ணியிருக்காங்களா பாத்தீங்களா? ஒரு இடத்துல கூட விமர்சனம் பண்ணல. தவெகவினர் கூட, ஏன் விஜய் கூட எந்த இடத்துலயும் வந்து காங்கிரஸ் ஒரு மில்லி அளவு கூட கடந்த காங்கிரஸ் ஆட்சி அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? அது எப்போ எவ்வளவு முன்னாடி ஆட்சியா இருந்தா கூட சரி, கடந்த காங்கிரஸ் ஆட்சியில், கடந்த மன்மோகன் ஆட்சியில், மன்மோகன் சிங் ஆட்சியில், கடந்த சோனியா காந்தி ஆட்சியில் ராகுல் காந்தி என்ன செய்தார், இப்படி ஒரு வார்த்தை கூட வரல. அப்போ டிவிகே காங்கிரஸ் ஒரு ரகசிய உடன்படிக்கை, ரகசிய கூட்டணி, ரகசிய ஒப்பந்தம். இப்ப திமுகவுல இருந்து காங்கிரஸ் வெளியே வந்துட்டா அது காங்கிரஸ் தானே இழப்பு.
ஏன்னா திமுகவுடைய பலம் தான் காங்கிரஸுக்கு பலம், திமுக வச்சுதான் காங்கிரஸுக்கு ஓட்டு கிடைக்குது, இது காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு, அப்படிலாம் காங்கிரஸ் பிச்சுன்னு ஓட மாட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கும் பொழுது ராகுல் காந்தி மதுரை மாநாட்டிலே கலந்துக்க வேண்டியது, இது தவெக மாநாட்டிலே கலந்துக்க வேண்டியது. ஆனால் அதை விஜய் தான் விரும்பல. கொஞ்சம் நான் கூ வேற அடுத்து ஏதாவது ஒரு மாநாடா இருக்கு, நான் திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா, ஒரு ஜனவரி அல்லது பிப்ரவரி மார்ச்ல கூட்டணி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து கை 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 தூக்கி ஒரு மாநாடு கண்டிப்பா இருக்கும். ஆனா பல பேருடைய கணிப்பு என்னன்னா அது விஜய், எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி, நயினார் நாகேந்திரன் இல்லை டெல்லியிலிருந்து வர யாரோ ஒருத்தர் அப்படின்றாங்க. சில பேர் என்னன்றாங்க, இருக்கிற உதிரி உதிரி கட்சிகள் வந்து சேர்ந்து அதோட காங்கிரஸ் ராகுல் காந்தி விஜயும் கைகோர்த்து இப்படி நிக்க போறாங்க அப்படின்னு ஆருடமா தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. வெறும் ஜோசியம் தான். வர வாரம் சென்னையில் பொதுக்குழு கூட்டத்திற்கு பொதுக்குழு கூட்டுவதற்கு விஜய் பயங்கரமா ஆர்வமா இருக்காரு. வாங்க களத்துல பார்த்துருவோம். நம்மளை நம்பி வந்த மக்கள், ஒவ்வொரு மக்களும் என்கிட்ட இருபது இருபது நிமிஷம் பேசினாங்க. அவங்க என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, நான் இனி சோர்ந்து போக மாட்டேன், ஆயிடுச்சு மனக்கலக்கம் ஆயிடுச்சு, மீண்டும் வந்துடுறேன் மீண்டும் வந்துடுறேன் அப்படின்னு. அதான் பாட்டே ஓடிச்சு, உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வருவேன் அப்படின்னு. அந்த உயிரென்ன வருவேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அந்த பொதுக்குழு கூட்டம் மிக முக்கியமான கூட்டம். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறார், யார் யாரெல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு போகிறார்கள், எந்தெந்த தலைகள் வந்து மாற்றப்பட போகிறது, புதியவர்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படுகிறதா, அல்லது அடுத்த கட்ட பயணம் என்னவாக இருக்கும், தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், பிரச்சார கூட்டம், இந்த மாதிரி கூட்டங்கள்ல விஜய் பங்கேற்பாரா அல்லது வெறுமனே வந்து வீடியோவும் ஆடியோ விடுவாரா அப்படின்னு அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகுதான் தெரியும். இதை தாண்டி விஜய் இந்த அரசியல் சரியான அரசியல் கிடையாது, பலருடைய மக்களுடைய அரசியல் தான். இவ்வளவு காலத்துக்கு நீங்க வந்து பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருப்பீங்க, வெளியே வாங்க விஜய், வந்து நீங்க வந்து உங்களுக்கான களம், உங்க கிரவுண்ட் இது, நீங்க விளையாடுங்க, அடிச்சு விளையாடுங்க, ஏன் பயப்படுறீங்க? நானும் அதே தான் சொல்றேன், உங்களுக்கான கிரவுண்டு, உங்களுக்கான இடம், வாங்க விஜய் வந்து விளையாடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.